Nijam T V, சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படியாய் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நடத்துகிற பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது பத்திரமாய் நடத்துகிற தேவன் இந்த நாளிலும் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிறது ஒரு குடும்ப ஆசீர்வாத ஜெபங்களை தந்திருக்கிறார். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். இப்பொழுது ஜெப ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை நினைத்து மனதார உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபைகளால் தாங்கி நடத்தி வருகிறதை நினைத்து பார்க்கிறோம். அப்பா, உம்முடைய கிருபை எங்களை தாங்கிட்டே உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. எங்களுக்குள்ளாக இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை, அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்தர் தயவாய் பொறுத்தருளும். ஒரு பரிசுத்த அலங்காரம் உண்டாயிருக்கட்டும். காலையிலே எங்களுக்கு உம்முடைய புதிய கிருபைகளை தந்தருளும். இப்பொழுதும் நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வாதமாக்கி தாருங்க. பலத்த கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இரத்த கோட்டைக்குள் மூடிக்கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வழிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வழிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வழிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமை படுத்துவார்.
வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
அப்படி இருக்கிற இடங்களில் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். அந்த காலை பொழுதுல தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே மே துதிக்கிறோம், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே மே துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னதரே, உயர்ந்தவரே, நாங்களுமே உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. ஏழு பொன் குத்து விளக்கில் மத்தியில் உலாவுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, இரவெல்லாம் காத்தீரே நன்றி. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றி ஆண்டவரே. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே நன்றி, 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 நன்றி. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் கண்ணீரை துடைத்தீரே நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களில் உருவாக்கினீரே நன்றி, நன்றி, நன்றி. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையா இருந்தீங்களே உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தண்ணீரை கடக்கும் போது எங்க கூட இருந்தீங்களே உமக்கு நன்றி. ஆறுகளை கடக்கும் போது எங்க கூட இருந்தீங்களே நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றி, எங்களை தாங்கி நடத்துகிற கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உடைய கிருபையினால் இம்மட்டுமா எங்களை பாதுகாத்து வந்த தயவிற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. அந்தந்த நாளுக்கு அதினதின் தேவைகளை சந்தித்து வந்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த வேளையில் கூட எங்களை ரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் நீங்க எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உள்ளும் புறமும் எங்களை கழுவி தூய்மையாக்குங்கப்பா.
நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள், சரீரத்தின் அவயவத்தினாலும் செய்த பாவங்கள், சிந்தனையினாலும் செய்த பாவங்கள், ஆண்டவரே இந்த காலை பொழுது எங்களை பலிபீடத்தில் வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளையா எங்களை மாற்றி இந்த ஜெப வேளையில பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளுவீராக. மகிமை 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 பிள்ளைகளை மூடட்டும். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்துங்கப்பா. இந்த காலை பொழுதுல ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகள் இருக்கிற ஸ்தலத்தை மூடட்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இந்த கிருபையினால மூடிக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும்.
தியத்தீரா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறதாவது,
உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன்.
ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறைவு உண்டு. என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
அவள் மனம் திரும்பும்படியாய் அவளுக்கு தவணை கொடுத்தேன். தன் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப அவளுக்கு விருப்பமில்லை.
இதோ நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளுடனே விபச்சாரம் செய்தவர்கள் தங்களுடைய கிரியைகளை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி
அவர்களுடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். அப்பொழுது நானே உள்ளிந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்கிறவர் என்று எல்லா சபைகளும் அறிந்து கொள்ளும். அன்றியும் உங்களில் ஒருவனுக்கொருவன் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன்.
தியத்தீராவிலே இந்த போதகத்தை பற்றி கொள்ளாமலும் சாத்தானுடைய ஆழங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, அந்த ஆழங்களை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிற மற்றவர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறதாவது, உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன்.
உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள்.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன்.
அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான். அவர்கள் மண் பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள்.
விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வேதம் அழகாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிறது குடும்ப ஆசீர்வாத வேளையில இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் மறுபடியுமாய் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு வாசிக்க கேட்ட வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம். சபைகளை குறித்து ஆவியானவர் பேசுகிற காரியங்களை சபைக்கு எழுது. சபைகளை குறித்து ஆவியானவர் சொல்லுகிறதை சபைக்கு எழுது என்று சொல்லி அன்றைக்கு யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தின் மூலமாக இந்த தியத்தீரா என்கிற ஒரு சபைக்கு எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள் ரொம்ப சூப்பரா இருக்கு இல்லையா? ஆமா, எல்லாம் அழகு, சூப்பரா சூப்பரா சூப்பரா. நீங்க பார்த்தீங்கன்னா, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் அன்பை அறிந்திருக்கிறேன், உன் ஊழியத்தை அறிந்திருக்கிறேன், உன் விசுவாசத்தை அறிந்திருக்கிறேன், உன் பொறுமையை அறிந்திருக்கிறேன், முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாயிருக்கிறதை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு அழகா ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் ஆண்டவர் அந்த சபையை குறித்து. சொல்லிட்டு அடுத்த வசனம் இப்ப சொல்றார் பாருங்க, ஆகிலும். இவ்வளவு நல்லதா இருக்குது, சூப்பர். ஆகிலும், ஆமா, தீர்க்கதரிசியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேரை சொல்லி இருக்கு இல்லையா? இந்த யேசபேலுங்கிறது யாருன்னு நமக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், ஆகாப்பினுடைய மனைவி. ஆமா, யேசபேல் என்கிற கள்ள தீர்க்கதரிசி, அதான் சொல்லப்பட்டிருக்கிற இந்த தீர்க்க என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழிய, தன்னை தீர்க்கதரிசின்னு சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசி, அவள் தன்னை தீர்க்கதரிசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். சரியா? அது மாத்திரமே என்னுடைய ஊழியக்காரர்களை வேசித்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான இடரலை போடுகிறவள். சரியா? அப்படிப்பட்டவளுக்கு நீ இடம் கொடுத்துட்ட.
அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கண்டிச்சிட்டு, சரியா நான் என்னெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறமா நீ அதை பத்தியே ஒன்றும் நினைக்காத, கவலைப்படாத, சாத்தானுடைய கிரியைகளுக்குள்ளே நீ போகாத, உனக்கு நான் செய்த என்ன அப்படிங்கிறத பின்னாடி அழகா சொல்லுகிறார். அதைத்தான் நம்ம தியானிக்க போகிறோம். நான் உன் மேல ஒரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இருபத்தி ஐந்தாவது வசனத்துல உங்களுக்குள்ளதை நான் வரும் அளவும் பற்றி கொண்டிருங்கள். இன்னைக்கு நம்ம தான் பார்க்க போறோம். உங்களுக்குள்ளதை நான் வரும் அளவும் பற்றி கொண்டிருங்கள் அப்படின்னு அழகா எழுதியிருக்கிறார். இன்றைக்கு நமக்கும் இதே வார்த்தை சொல்லப்படுகிறது. உங்களுக்கு உள்ளதை நான் வரும் அளவும் பற்றி கொண்டிருங்கள், பற்றி கொண்டிருங்கள். இது என்ன அர்த்தம்? பற்றி கொண்டிருங்கள் அப்படின்னா விட்டுறாதீங்க அப்படின்னு அர்த்தம். ஆண்டவரை பிடித்த பிடியை விட்டு விடாதிருங்க. சரியா? இதே போல மூணாவது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கும். அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்த வார்த்தையிலையும் இதே போல பதினோராம் வசனத்துல வாசிச்சு பாருங்க. ஆமா, ஏழு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு அப்படின்னு பதினோராம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எதை பற்றி கொண்டிருக்கணும்? உங்களுக்குள்ளதை பற்றி கொண்டிருங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எதை பற்றி கொண்டிருக்கணும்? இதுல மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டு விட்டுறாத அப்படின்னு சபைகளுக்கு அழகா எழுதியிருக்கிறார் நம்ம ஆவியானவர். நம்ம கிரீடம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு அரசாட்சிக்கு அடையாளம். அரசாட்சிக்கு அடையாளம். ஆளுகிறவர்களுக்கு தானே அந்த கிரீடம், சரிதானா? அப்படியானால் நமக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் எப்படி கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்கன்னா நான் சொல்லுவேன், பேதுரு பக்தன் அழகா எழுதும்போது ஒரு வார்த்தை இப்ப எழுதுவார். ரெண்டாவது அதிகாரத்துல ஒன்னு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சப பேதுரு பக்தன் ஒரு வார்த்தை எழுதுவார், நீங்களோ உங்களை அந்த காலத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அப்படி சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்வார். ராஜரீக ஆசாரிய கூட்டம். கர்த்தர் நம்மை ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் அழைத்திருக்கிறார். ராஜன் ராஜரீகம்னா ஆளுகைக்குரிய கிரீடம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அர்த்தம். ராஜரீக ஆசாரிய கூட்டம் அப்படி சொன்னா கர்த்தர் நமக்கு அந்த கிருபையை தந்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்ட ஆவியானவர் சொல்கிற காரியம், அந்த கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ள விட்டுறாத, பிடித்துக்கொள் அப்படின்னு சொல்லுகிறார். ஆமா, தேவ ஜனங்களாய் இருக்கிற நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நீங்க எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல வந்து பார்க்கிற பொழுது மூணாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். தேவ ஜனங்கள் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள், பாவம் செய்ய தொடங்கிட்டாங்க. எண்ணாகமத்தில் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அங்க வாத தொடங்கிட்டு. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம் ராஜரீக ஆசாரிய கூட்டம். நாம நமக்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் தந்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரத்துல இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். பார்த்தீங்களா, அவரை துதிக்கிற ஜனக்கூட்டம் ராஜரீகமான ஒரு ஆசாரிய கூட்டம். ஆனா பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாகால் பேயோரை பற்றி கொண்டதுனால வந்த காரியம் நமக்கு நிறைய தெரியும். கஷ்டமான சூழ்நிலை வந்துருச்சுல்ல. இன்றைக்கு அநேகருடைய தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில நாம் பற்றி கொள்ளக்கூடிய காரியம் எதுவோ அதை விட்டு விட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை பற்றி கொள்ளுகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்குள்ளதை உறுதியாய் பற்றி கொண்டது. உனக்குள்ளது எது? ராஜரீக கிரீடம். அந்த கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. அப்படின்னா இதை பற்றி கொண்டிருக்கணும்னா நாம என்னெல்லாம் செய்யணும்? ஒரு கடைசி வரைக்கும் அது நம்ம விட்டு போகாமல் இருக்க நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வசனத்திலையும் எபிரேயர் நிருபத்துக்கு எழுதுகிற பொழுது மூணாவது அதிகாரம் ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தை பற்றி கொண்டிருங்க. ஆரம்பத்தில் இருந்த விசுவாசம் இன்னைக்கு நமக்கு இருக்கா? சர்ச்சுக்கு போகும்போது எவ்வளவு அழகா போனோம். அவன் நம்ம என்ன மாதிரி ஆட்களா நான் சொல்ல முடியும்? ஆண்டவரை ரட்சித்த புதுசுல போன வேகம் எவ்வளவு வேகம்! அப்ப அதே வேகம் இன்னைக்கு இருக்கா பார்க்கணும். அதே அதே வேகத்தோடு மாத்திரமல்ல, அந்த ரட்சிப்பின் அலங்காரம் நமக்குள்ள இன்னும் இருக்கா? ஆரம்பத்துல கொண்ட விசுவாசத்துல பற்றி கொண்டிருங்கள். இன்னும் ஆமா, ரோமாபுரிக்கு எழுதுகிற பொழுது பவுல் எழுதுகிறார் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல, நன்மை செய்யும்படிக்கு நல்ல காரியங்களை பற்றி கொண்டிருங்க. நன்மை செய்ய பற்றி கொள்ளுங்க, நன்மை செய்யுங்க. இன்னும் நீதிமொழிகள் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா புத்திமதியை பற்றி கொண்டிருங்க. புத்திமதி புத்திமதி. இன்னும் ஆம் தீமோத்தேயுக்கு எழுதுகிற பொழுது ஒரு வார்த்தை எழுதுவார், ஆமா, நித்திய ஜீவனை பற்றி கொண்டிரு. இன்னைக்கு நம்ம பற்றி கொண்டிருக்கிற காரியம் நல்லது. ஒருவரும் நம்முடைய கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தேவனுடைய நல்வார்த்தைகளை பற்றி கொள்ளுவோம், ஜீவ கிரீடத்தை பற்றி கொள்ளுவோம், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளுவோம். இப்படி பற்றி கொண்டிருந்தால் ஒரு நாள் வரும். ஆண்டு சொல்லுகிறார், இதோ நான் வருகிறேன். சொன்னோம்ல மூணாவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல வாசிச்சு பாருங்க, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. உனக்குள்ளது எது? நன்மை செய்கிறது. உனக்குள்ளது எது? விசுவாசம். உனக்குள்ளது எது? கர்த்தரை பற்றி கொண்டிருப்பது. உனக்குள்ளது எது? ஆண்டவருக்கு முன்னாடி பரிசுத்த ஜாதியாய் நிலைத்திருப்பது. அதை உறுதியாய் பற்றி கொண்டிரு. நான் ஒரு நாள் வரப்போகிறேன், அன்றைக்கு வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்லுகிற அந்த கூட்டத்தில் நீ இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ரூத்தை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அவள் ஒரு மோவாபிய பெண்மணியா இருந்தாலும் நகோமியை பார்த்து அழகா சொல்லுகிறாள், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். நீர் எங்க மரித்து அடக்கம் பண்ணப்படுவீரோ நானும் அங்கதான் சாவேன். உறுதியாய் பற்றி கொண்டாள். கர்த்தருடைய அந்த வம்சாவளி பட்டியலில் ஒரு இடத்தை பெற்றுக்கொண்டாள். மாமியை விடாமல் பற்றி கொண்டவள். பார்த்தீங்களா, தேவ ஜனங்களோடு கூட ஐக்கியமாய் இருக்கிற ஒரு அனுபவத்தை ரூத் பெற்றுக்கொண்டபடியினாலே கர்த்தர் ஒரு நித்தியமான ஒரு காரியத்தை தந்தார். இன்றைக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் அதே கிருபையை கர்த்தர் தந்திருக்கிறார். அவருடைய கிரீடத்தை மற்றவங்க எடுத்துக்கொள்ளாதபடிக்கு, இல்லை நம்முடைய கிரீடம் அவ வீணாய் போகாதபடிக்கு கடைசி பரியந்தம் நமக்குள்ளதை உறுதியாய் பற்றி கொள்வோம். நன்மை செய்கிறதில் உறுதியாயிருப்போம். விசுவாசத்தை பற்றி கொள்ளுவோம். நித்திய ஜீவனுக்கு எதுவானதை செய்வோம். வேதத்தை நம்ம ஒழுங்கா தியானிப்போம். கர்த்தரை சார்ந்து கொள்வோம். அது மேலானது. இப்படி இருக்கிற பொழுது நிச்சயமாக கர்த்தர் இன்னமும் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறதை உங்கள் கண்கள் காணும். அந்த கிருபையை கர்த்தர் தருவாராக. அந்த சந்தோஷத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம், புதிய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், இந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் தனக்குள்ளதை பற்றி கொண்டிருக்க உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்மையே பற்றி கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கிற குடும்பத்திலே யார் யார் ரட்சிக்கப்படலையோ அந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். யார் யார் மனம் திரும்ப வேண்டும் அவர்கள் மனம் திரும்பட்டும் ஐயா. உம்மையே பற்றி கொண்டு உம்மையே நம்பி வாழ்வதற்கு, உம்மையே சார்ந்து வாழ்வதற்கு நீர் உதவி செய்வீராக. பாவக்கரைகள் நீங்க முற்றிலுமாய் பிள்ளைகளை நீங்க விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும் ஐயா. என்ன வியாதி இருந்தாலும் சரி, உச்சம் தலைமுதல் உள்ள கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக.
ஒரு சுகம் உண்டாகட்டும் ஐயா. பலவீனம் மாறட்டும். மருத்துவமனையில் வியாதியில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இப்பொழுதே ஒரு அற்புதத்தை தேவன் நீர் காணச் செய்வீராக, ஒரு அதிசயத்தை காணச் செய்வீராக. நன்மை கிருபை தொடரட்டும் ஐயா. இப்போ இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற ஆண்டவரே எல்லா விதமான திருமண தடைகளையும் மாற்றி போடுங்க, கற்ப தடைகளை மாற்றி போடுங்க. ஆண்டவரே படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தெளிவை கொடுங்க. வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு வேலை கிடைக்கட்டும் ஐயா. குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகள் மாறட்டும், சமாதான குறைவுகள் மாறட்டும் ஐயா. ஐக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உடைய கையின் பிரயாசங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க. விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், இழப்புகள் எல்லாம் மாறட்டும் ஐயா. ஒரு விருத்தி உண்டாகட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும், பிள்ளைகளுக்கு வர வேண்டியவர்கள் வந்து சேரட்டும். நீதி நியாயங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும், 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 உண்டாகட்டும் அப்பா. என் தேவன் பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் அதிசயங்களை காண செய்வீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் வீடு கட்டணும்னு சொல்லி வாஞ்சிக்கிறார்களோ, திட்டமிட்டு இருக்கிறார்களோ, கட்டி கொண்டிருக்கிறார்களோ, அத்தனை பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். அதற்கான தடைகள் விலகட்டும், அதற்கான தேவைகள் சந்திக்கப்படட்டும். இன்றைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. நன்மை கிருபை தொடரட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென். பிரியமானவர்களே, நாளைக்கு மாதத்தின் முதல் நாள். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளை அதிகாலை ஐந்து மணிக்கு நடக்கும். ஐந்து மணிக்கு ஆலயத்தில் வச்சு நடக்கும். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் நீங்கள் பங்கு பெறலாம். தூர இடத்துல இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெறுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் நாளைக்கு காலையில் ஐந்து மணிக்கு இந்த ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.